இங்கே சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஆக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar ஆணைக்கிணங்க கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாசியோடும் எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றும் என்று சொல்லி நம்மை வெட்டி மறைந்தாலும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய அருளாசியோடும் இங்கே தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் உன்னீர் இன்னுயிர் நீத்த தியாக மறவர்கள் இந்தி எதிர்ப்பிலே தன்னுட்டம் சோளிங்கர் நகரிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட மாணவர் அணி செயலர் அன்பு சகோதரர் பிரபு அவர்களே, வரவேற்புரை நல்கி இடம் சார்ந்திருக்கின்ற சாதனை செம்மல் அண்ணன் சு ரவி அவர்களே, இங்கே இந்த தொகுதியுடைய வளர்ச்சிக்காக அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்தில் என்னென்னலாம் திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் சம்பத் அவர்களே, இங்கே அமர்ந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசனுடைய இணைச் செயலர் அன்பு சகோதரர் ஷாம்குமார் உள்ளிட்ட இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தைச் சேர்ந்த அத்தனை பொறுப்பாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மொழிப்போர் தியாகத்தை பற்றி தெளி செல்ல தெளிவாக அத்தனை பேரும் எடுத்து சொன்னார்கள். அதையே நான் சொன்னதை சொல்வதை விட வேறு சில கருத்துக்களை சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். கடந்த பத்து ஆண்டு காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்திலே புரட்சித் தலைவி அம்மாவானாலும் சரி, அண்ணன் edapadiyar அவர்களானாலும் சரி, கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இங்கே சிறப்பாக சொன்னார்கள். குடும்ப அட்டைக்கு மாதந்தோறும் இருபது கிலோ அரிசி எந்த ஆட்சியிலையுமே கிடையாது. அதே போல தாலிக்கு தங்கம், விலையில்லா அரிசி, விலையில்லா கறவை மாடுகள், ஆடுகள் உள்ளிட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைய சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் கட்ட பத்தாண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பள்ளிகளை தரம் உயர்த்தினார்கள். இன்றைக்கு மைனாரிட்டி திராவிட இன்றைக்கு திமுகவுடைய பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. இன்றைக்கு நான்கு ஆண்டு காலம் நிறைவு பெற இருக்கிற நிலையில தமிழகத்தில் எந்த பள்ளியாவது நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளியாகவோ உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாகவோ தரம் உயர்த்தினார்களா என்பதை இன்றைய மாணவ சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அண்ணன் edapadiyar அவர்கள் தமிழகத்துடைய ஆட்சி பொறுப்புல முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார்கள். அன்றைக்கு இதே முதலமைச்சர் அன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் கேலி பேசினார்கள். இவர் ஒரு மாதம் கூட தாங்க மாட்டார், மூன்று மாதம் தாங்க மாட்டார் என்றெல்லாம் கேலி பேசினார்கள். ஆனால் இன்றைய மாணவ சமுதாயம் எல்லாம் என்றென்றைக்குமே நன்றி கடனாக இருக்க வேண்டும். மிக தெளிவாக சொன்னார்கள். நீட் தேர்வு ரத்து செய்யுங்க என்று சொன்னார்கள், செய்யவில்லை. அன்றைக்கு நீட் தேர்வை கொண்டு வந்தது யார் என்று சொன்னால் மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் அன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற இருந்த திமுக தான் நீட்டை ஆதரித்து சட்டம் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அண்ணன் edapadiyar அவர்கள் நீட்டை உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதற்கு விலக்கு பெற முயற்சித்தார்கள். ஆனால் அதற்கு வழிவகைகள் இல்லை என்று சொல்லி நளினி சிதம்பரம் சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியில மத்தியில மத்திய நிதியமைச்சராக இருந்த சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களே தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நீட் இனி கட்டாயமாக்கப்பட்டு விட்டது, அதை விலக்கு என்று எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு ஐஏஎஸ் அதிகாரிகளை வரவழைத்து அண்ணன் edapadiyar அவர்கள் யோசித்து ஒரு முடிவை சொல்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் மருத்துவ கல்வி பெற வேண்டும் என்று சொன்னால் கிராமப்புறத்திலே அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு ஒதுக்கினால் அந்த நிலையை அவர்கள் அடையலாம் என்று அண்ணன் edapadiyar அவர்கள் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக தான் இன்றைக்கு ஆண்டொன்றுக்கு கிட்டத்தட்ட ஆறுநூறு மாணவர்கள் மருத்துவ பள்ளி படிக்கிறார்கள். அப்படி மருத்துவ மருத்துவ கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு அனைத்து கட்டண சலுகைகளிலும் அரசே ஏற்கும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான திட்டத்தை அண்ணன் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் ஒரு கிராமப்புறத்திலே யாருக்காவது ஒரு முதல் உதவி சிகிச்சை பெற வேண்டும் சொன்னால் தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையிலே அது போன்ற ஒரு மினி கிளினிக்கை அமைத்து அதற்கு ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர் பணிநிமித்தம் செய்தால் அவர்கள் அங்கே முதல் முதல் உதவி சிகிச்சை பெற்றுவிட்டு பிறகு தாலுகா மருத்துவமனைக்கோ இல்லை மாவட்ட மருத்துவமனைக்கோ செல்கின்ற போது அவர்கள் உயிரை காக்க முடியும். அப்படிப்பட்ட உன்னதமான திட்டத்தை எல்லாம் இன்றைக்கு திமுகவுடைய அரசு முடக்கிவிட்டது. அப்படிப்பட்ட நல்ல ஒரு ஆட்சியை மக்கள் இழந்து விட்டீர்கள். அண்ணன் edapadiyar அவர்கள் ஆட்சி காலத்துல இன்னும் எத்தனையோ திட்டங்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் இன்றைக்கு அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கு மிக்சி கிரைண்டர், ஃபேன், அதே போல மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட லேப்டாப், அதே போல தாலிக்கு தங்கம், இது போன்ற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு முடக்கிவிட்டு தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதி எதையாவது நீங்கள் நிறைவேற்றினீர்களா? எதையுமே இல்லை. இன்றைக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குகிறேன் சொன்னார்.
எப்போது சொன்னார்? தேர்தல் நேரத்தில் சொன்னார். ஆட்சிக்கு வந்தவுடனே வழங்குவேன் என்று சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு வந்து இருபத்தி எட்டு மாதங்கள் வரை அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கவில்லை. அண்ணன் edapadiyar அவர்கள் சட்டமன்றத்தில் சரி, பொதுவெளியிலும் சரி பல்வேறு கண்டனங்கள் கண்டனங்களை தெரிவித்த பிறகுதான் இருபத்தி எட்டு மாதங்கள் கழித்துதான் அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கினார்கள். அதே போல இன்றைக்கு பெண்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கு மானியம் வழங்க வேண்டும் சொன்னார், தரவில்லை. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன் என்று சொன்னார், செய்யவில்லை. மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டேன் என்று சொன்னார். இன்றைக்கு நான்கு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். பால் விலை நான்கு முறை உயர்த்தியிருக்கிறார்கள். அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசி கட்டுக்குள் வைத்திருப்பேன் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் எல்லாம் விண்ணை முட்டுகின்ற வகையில் விலை உயர்ந்திருக்கிறது. இப்படி சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. ஆகையால் மக்கள் நீங்கள் எல்லாம் கவர்ச்சிகரமான திட்டங்களை நம்பி ஏமாந்து வாக்களித்து விட்டீர்கள். இன்றைக்கு தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தன்னந்தனியாக தேர்தலை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. ஆனால் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள், உனக்கு திராணை இருந்தால், உனக்கு தைரியம் இருந்தால் உங்களுடைய கூட்டணி இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒதுக்கிவிட்டு நீங்கள் தனியாக தேர்தல் சந்திப்பீர்களா என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். என்று சொன்னால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் தனியாக நின்று முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றவர். அதே போல இரண்டாயிரத்தி பதினாறுல இரட்டலை சின்னத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தன்னந்தனியாக நின்று இன்றைக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். அதுபோல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த போல் அது போன்ற தைரியம் இருக்க என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் அண்ணா திமுக கூட்டணிக்கும் வித்தியாசம் எவ்வளவு என்று சொன்னால் வாக்கு சதவீதம் மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் தான். அதில் ரெண்டு லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருந்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய வழியில, புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே அண்ணன் புரட்சி தமிழ் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து ஆட்சியை கைப்பற்றிருப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் நீங்கள் எல்லாம் கவர்ச்சிகரமான திட்டங்கள் எப்படி இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல் நேரத்தில் மு க ஸ்டாலினுடைய தந்தை கருணாநிதி அவர்கள் இரண்டு ஏக்கர் நிலத்தை தருகிறேன் என்று சொல்லி அதை நம்பி நீங்கள் ஏமாந்து திமுகவுக்கு வாக்களித்தீர்களோ அதே போலதான் இப்போது ஐநூத்தி இருபது வாக்குகளை நம்பி நீங்கள் ஏமாற்றியிருக்கிறீர்கள். இன்றைக்கு தொண்ணூறு சதவீத வாக்குகளை நிறைவேற்ற என்று திமுகவுடைய தலைவர் சொல்கிறார்கள், முதலமைச்சர் சொல்கிறார்கள். அதை தான் நான் எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கை தர வேண்டும், எந்தெந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள் என்று நீங்கள் வெள்ளை அறிக்கை தர வேண்டும் சொன்னார்கள். ஆனால் அதை தருவதற்கு வக்கற்ற திராணியற்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே நிலை நீடித்தால் இன்னைக்கு தமிழகம் ஒரு சுடுகாடாக தான் மாறிவிடும். அன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் எந்த விவசாயியும் கேட்கல, ஒரே கையெழுத்துல பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி விவசாய கடன் தள்ளுபடி செய்தார். ஆனால் இன்றைக்கு திமுகவுடைய தலைவர் தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னார்? நீங்கள்லாம் போய் அஞ்சு சவரம் நகையெல்லாம் அடகு வைங்க, கூட்டுறவு வங்கிகள்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நீங்கள் எல்லாம் வைத்த அந்த நகையை தள்ளுபடி செய்கிறேன்னு சொன்னார். எத்தனை பேருக்கு செய்தார்?
அதற்கு தகுதி நிர்ணயித்தார். நிர்ணயித்து விட்டு இன்றைக்கு நூறு நூறு பேர் வைத்திருந்தால் அது இருபது பேருக்கு கூட அந்த அஞ்சு பவுன் நகை கிடைக்கல. இப்படிதான் மக்களை ஏமாற்றி கொண்டு இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம். அண்ணன் மாவட்ட செயலாளர் சொன்னதை போல இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பள்ளி கல்லூரிகள் அருகில் எல்லாம் இன்றைக்கு மாணவர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் அதுக்கு காரணம் இந்த திமுக அரசு தான். இன்றைக்கு சாதிக் பாட்ஷா என்கின்ற திமுகவை சேர்ந்த அயலக அணி பொறுப்பாளர் டெல்லியில கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோ போதைப் பொருள் பதுக்கி இன்றைக்கு பிடிபட்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவர் பாலியல் வன்கொலை வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கின்ற ஞானசேகரனை இன்றைக்கு சபாநாயகர் இருக்கின்ற திரு தனபால் அவர்கள் தம்பி ஞானசேகரன் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் திமுக காரர் தான் என்று சட்டமன்றத்திலே ஸ்டாலினே ஒத்துக்கொண்டார். திமுக திமுக திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஞானசேகரன் அவர்கள் திமுகவுடைய அனுதாபி என்று அவரே ஒத்துக்கொண்டார்கள். இப்படி திமுக காரர் எங்க பார்த்தாலும் சட்ட ஒன்று தறிகட்டுவதற்கு தறிகட்டு இருப்பதற்கு காரணம் அவர்கள் தான். இன்னைக்கு பிரியாணி கடைக்கு போறான், சாப்பிட்டு காசு கேட்டால் உதைக்கிறான். அதே போல ஒரு பொது வழியில காவல்துறை உதவி ஆய்வாளர், ஒரு பெண் உதவி ஆய்வாளர் இடுப்பு பூச்சிக்கல்றா. இப்படி இது போன்ற அநியா அநியாயமாக அநாகரிக செயலில் ஈடுபடுகிறவர்கள் எல்லாம் திமுக காரர்கள் தான் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வருங்காலங்களிலே திமுக ஆட்சியை ஒழித்துவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி அண்ணன் edapadiyar தலைமையில அமைந்தால்தான் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நேரத்துக்கு வாய்ப்பு கூறி வாய்ப்புக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.